வணக்கம்.
என் கூட இருக்கிற நம்ம சகோதரர்கள் எல்லாம் மதுரை கிழக்கு தாலுகாவில் இருக்கிற சக்கிமங்கலம் பகுதியை சார்ந்தவங்க. இவங்கெல்லாம் வேடர் குலத்தை சார்ந்தவங்க, நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
ஆமாங்க.
இவங்கெல்லாம் இங்க முருக பக்தர் மாநாடு நடக்குது என்று தெரிந்து அது ஒன்றை அறுபடை வீடுகள் எல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலோட வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க பகுதியிலிருந்து ஒரு வேல் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வேல் இங்க எந்த படை வீட்டுல வச்சுக்கிறீங்க?
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் படை வீட்டுல
முதல் படை
முதல் படை
முதல் படை வீட்டுல
நம்மள்தாங்க.
முதல் வேலு.
நரிக்குறவர்கள் சமுதாயம் கொடுத்த வேல் தான் இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு.
ஆமா,
அதை தான் நாம் எல்லாரும் போய் வணங்க போறோம். அவங்க முருகன் பத்தி ரொம்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் நமக்கு சொல்றாங்க. கேட்கவே சந்தோஷமா இருக்கு. உங்க பேர் என்ன?
தங்கராஜ்.
தங்கராஜ் அவர்கள் இப்ப நம்மகிட்ட சொல்லுவார். சொல்லுங்க.
சொல்லுப்பா. படை முருகன்
ஆறு படை முருகனுக்கு நன்றான வணக்கங்கள் நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு வந்து நரிக்குறவர்னு எங்களுக்கு பேர் இருக்கு. ஆனால் வேடர் நாங்கள் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் முருகனுக்கு நாங்கள் பொண்ணு கொடுத்தவங்க. ஆனால் எங்களுக்கு எந்த பராமரிப்பும் கிடையாது. எந்த கவர்மெண்ட்லும் எங்களுக்கு அலோட்டு இல்லை. எங்களுக்கு எங்கள் எங்கள் சமுதாயத்துக்கு எதுவுமே கொடுக்கல. ஆனால் முதல் முறை அந்த ஆறு படை முருகனுக்கு இங்கே ஐயா வந்து இங்கே விழா நடத்தி எங்களுக்கு முதல் முறையாக எங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து திருச்செந்தூருக்கு நாங்கள் வேலை சாத்தியிருக்கோம்.
ஐயா தான். திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்துக்கு திருப்பரங்குன்றம் வேலை எடுத்து நாங்கள் சாத்தியிருக்கோம். இது எங்களுக்கு பாக்கியம். முருகன் கொடுத்தாரோ இல்லையோ, எங்களுக்கு ஐயா கொடுத்துட்டாரு, எங்களுக்கு பாக்கியம்.
இது வந்து இந்து முன்னணி பண்ணது,
இந்து
ஆஹ் இந்து முன்னணி பண்ணது
எந்த ஐயாவும் தனிப்பட்டு பண்ணல, இந்து முன்னணி இயக்கம் பண்ணியிருக்காங்க.
இந்து முன்னணியில எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க. அதனால
பக்கத்திலே போய் அந்த வேலை வச்சீங்களே, அது எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த தருணம்?
அது எங்களுக்கு நாங்க புண்ணியம், எங்க முன்னோர்கள் செய்யல,
ஐயோ, எங்களுக்கு புண்ணிய புண்ணிய எங்களுக்கு வந்து வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
நரிக்குறவர் சமுதாயம் சார். நாங்க குறவர் காட்டு வேடர்.
ஆ சத்தமா.
வேடர் குலத்துல இருந்து எங்களுக்கு இருபத்தோரு தலைமாறு ஆகுது. இருபத்தோரு தலைமாறு வரைக்கும் எங்களுக்கு இப்படி இந்த பாக்கியம் கொடுத்ததே இல்லை. இந்த ஆறுபடை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு நம்ம இந்து முன்னணியில இந்த வேலை கொடுத்து எங்களுக்கு சாத்தி கொடுத்ததுக்கு, முதலிடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி கண்டு. அதே மாதிரி எங்களுக்கு காலங்காலம் வரைக்கும் இந்த ஆறுபடை முருகனுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி சாத்துறதுக்கு எங்களுக்கு முழு
எங்களுக்கு ஒரு பாக்கியம் வேணும்.
இந்த வேலை கொண்டு வர பாக்கியம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எங்க பாக்கியம் எங்களுக்கு கொடுக்கணும்.
ஏன் சந்தோஷமா இருக்கு, உற்சாகமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப
நாங்க போராடுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
நாங்க
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, ஆறுபடை கொண்டானுக்கு.
வணக்கம்.
என் கூட இருக்கிற நம்ம சகோதரர்கள் எல்லாம் மதுரை கிழக்கு தாலுகாவில் இருக்கிற சக்கிமங்கலம் பகுதியை சார்ந்தவங்க. இவங்கெல்லாம் வேடர் குலத்தை சார்ந்தவங்க, நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
ஆமாங்க.
இவங்கெல்லாம் இங்க முருக பக்தர் மாநாடு நடக்குது என்று தெரிந்து அது ஒன்றை அறுபடை வீடுகள் எல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலோட வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க பகுதியிலிருந்து ஒரு வேல் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வேல் இங்க எந்த படை வீட்டுல வச்சுக்கிறீங்க?
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றம் படை வீட்டுல முதல்
முதல் படை நம்மள்தான் ஐயா.
முதல் படை முதல் வேலு
படை வீட்டுல நரிக்குறவர்கள் சமுதாயம் கொடுத்த வேல் தான் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு.
ஆமா,
அதை தான் நாம் எல்லாரும் போய் வணங்க போறோம். அவங்க முருகன் பத்தி ரொம்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் நமக்கு சொல்றாங்க. கேட்கவே சந்தோஷமா இருக்கு. உங்க பேர் என்ன?
தங்கராஜ்.
தங்கராஜ் அவர்கள் இப்ப நம்மகிட்ட சொல்லுவார். சொல்லுங்க.
சொல்லுப்பா. படை முருகன்
ஆறு படை முருகனுக்கு நன்றான வணக்கங்கள் நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு வந்து நரிக்குறவர்னு எங்களுக்கு பேர் இருக்கு. ஆனால் வேடர் நாங்கள். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் முருகனுக்கு நாங்கள் பொண்ணு கொடுத்தவங்க. ஆனால் எங்களுக்கு எந்த பராமரிப்பும் கிடையாது. எந்த கவர்மெண்ட்லும் எங்களுக்கு அலோட்டு இல்லை. எங்களுக்கு எங்கள் எங்கள் சமுதாயத்துக்கு எதுவுமே கொடுக்கல. ஆனால் முதல் முறை அந்த ஆறு படை முருகனுக்கு இங்கே ஐயா வந்து இங்கே விழா நடத்தி எங்களுக்கு முதல் முறையாக எங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து திருச்செந்தூருக்கு நாங்கள் வேலை சாத்தியிருக்கோம்.
ஐயா தான். திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றத்துக்கு திருப்பரங்குன்றம் வேலை எடுத்து நாங்கள் சாத்தியிருக்கோம். இது எங்களுக்கு பாக்கியம். முருகன் கொடுத்தாரோ இல்லையோ, எங்களுக்கு ஐயா கொடுத்துட்டாரு, எங்களுக்கு பாக்கியம்.
இது வந்து இந்து முன்னணி பண்ணது,
இந்து.
ஆஹ் இந்து முன்னணி பண்ணது
எந்த ஐயாவும் தனிப்பட்டு பண்ணல, இந்து முன்னணி இயக்கம் பண்ணியிருக்காங்க.
இந்து முன்னணியில எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்துருக்காங்க. அதனால
பக்கத்திலே போய் அந்த வேலை வச்சீங்களே, அது எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த தருணம்?
அது எங்களுக்கு நாங்க புண்ணியம், எங்க முன்னோர்கள் செய்யல,
ஐயோ, எங்களுக்கு புண்ணிய புண்ணிய எங்களுக்கு வந்து வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு,
நரிக்குறவர் சமுதாயம் சார். நாங்க குறவர் காட்டு வேடர்.
ஆ சத்தமா.
வேடர் குலத்துல இருந்து எங்களுக்கு இருபத்தோரு தலைமாறு ஆகுது. இருபத்தோரு தலைமாறு வரைக்கும் எங்களுக்கு இப்படி இந்த பாக்கியம் கொடுத்ததே இல்லை. இந்த ஆறுபடை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு நம்ம இந்து முன்னணியில இந்த வேலை கொடுத்து எங்களுக்கு சாத்தி கொடுத்ததுக்கு, முதலிடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி கண்டு. அதே மாதிரி எங்களுக்கு காலங்காலம் வரைக்கும் இந்த ஆறுபடை முருகனுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி சாத்துறதுக்கு எங்களுக்கு இன்னும்
எங்களுக்கு ஒரு பாக்கியம் வேணும்.
முருகனோட வேலை கொண்டு வர பாக்கியம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
கொடுக்கறது எங்க பாக்கியம் எங்களுக்கு கொடுக்கணும்.
ஏன் சந்தோஷமா இருக்கு, உற்சாகமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப.
எந்த முருகன் வந்தாலும் நாங்க போராடுவோம்.
வைராக்கியம் வந்த.
வேல் முருகனுக்கு.
நாங்க.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, ஆறுபடை கொண்டானுக்கு.